Amman Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். நம்ம தொடர்ச்சியா பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா மாத பலன். இந்த மாத பலன்ல இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா பன்னிரெண்டாவது மாத பலன், டிசம்பர் மாத பலன். இந்த டிசம்பர் மாதத்துல இந்த கிரகங்களுடைய அமைப்பு எப்படி இருக்கு, இதனால எந்தெந்த கிரகங்கள் வந்து எங்கெங்க இருக்கு, பன்னிரெண்டு ராசிக்கும் என்ன பலன் அப்படிங்கிறத கொஞ்சம் நம்ம விரிவா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கிரகங்களுடைய அமைப்பு அப்படிங்கிறது சூரியன் சந்திரன் ரெண்டுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதம் பிறக்கும் பொழுது விருச்சகத்துல இருக்கு. சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய இரண்டாம் இடமான, அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா காலபுருஷ தத்துவப்படி பத்தாவது இடமான ஒன்பதாவது இடமான தனுசுல இருக்கார். சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா கும்பராசியில இருக்காரு. ராகு பகவான் மீனத்துல இருக்காரு. குரு பகவான் வக்ரம் பெற்று ரிஷப ராசியில இருக்காரு. செவ்வாய் பகவான் நீசம் பெற்று கடகத்துல இருக்காரு. கேது பகவான் கன்னிராசியில இருக்காரு. இந்த ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு வகையான தனித்தன்மையை கொண்டது. இந்த மாத பலன்ல தொடர்ச்சியா வந்து நம்ம மாத பலன் பார்த்துக்கிட்டு வந்துகிட்டு இருக்கீங்க. இதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாத பலனாகப்பட்டது என்ன பலன் அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியா கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த கிரகங்களுடைய அமைப்புல வந்து பாத்தீங்க அப்படின்னா தமிழ் மாதம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா பாதி, ஆங்கில மாதம் பாதி. அதாவது ஒன்னு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இது வந்து பாத்தீங்க அப்படின்னா தமிழ் மாதத்துக்கு கார்த்திகை மாதம் பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஒவ்வொரு கிரகத்துக்குமே இந்த பாதி பாதி பலன், அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா மாதத்துல தமிழ் மாசம் பதினஞ்சு நாள், ஆங்கில மாதம் பதினஞ்சு நாள். அப்ப கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம தமிழ் மாத பலனும் வந்து போடும்போது வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுவே ஈக்குவலா வந்துருது. இதுல என்னென்ன விஷயங்கள் இருக்கு, ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனி தன்மை. அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா நீசம் பெற்றதுனால என்ன பலன், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சும் பிறக்க போகுது, இதனால என்ன பலன், இதுல யாராருக்கு இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புது வருஷம் பிறக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்துருச்சு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல யாராரு என்னென்ன பலனை அனுபவிச்சாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவா பார்க்க போறோம். அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அப்படின்னாலே ஒரு இரட்டைத்தன்மை உண்டு. அவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா மிதுன ராசியை பொறுத்த அளவுக்கு அது வந்து காற்று ராசி, ஏத்தாருக்கு ஏத்தபடி. அந்த ராசிநாதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா புதன் பகவான். நல்லவங்களோடவும் சேருவாங்க, கெட்டவங்களோடவும் சேருவாங்க. ஆனா அவங்களுடைய வழியை தனியா கரெக்டா நடத்தி கொண்டு போயிருவாங்க. புதன் பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல கிரகத்தோடு சேர்ந்தா அந்த கிரகத்தினுடைய தன்மையை பிரதிபலிப்பார். கெட்ட கிரகத்தோடு சேர்றாரு அப்படின்னா அந்த கிரகத்தினுடைய தன்மையை பிரதிபலிப்பார். அதனாலதான் அவர் ஏத்தாருக்கு ஏத்தபடின்னு சொல்லி சொல்றது. அந்த கிரகத்தினுடைய கதிர்வீச்சுக்கள் நம்ம உங்களுக்கு கிடைக்கும் பொழுது உங்களுடைய தன்மை எப்படி இருக்கும்? அந்த இரட்டைத்தன்மை இருக்கும். இரட்டைத்தன்மையே இருந்தாலும் உங்களுடைய வழியை கரெக்டா வழிநடத்தி செல்லக்கூடிய ஒரு நபர்கள் இந்த மிதுன ராசி அன்பர்கள். நீங்க நல்லவன் சொல்றதையும் கேட்டுக்குவாங்க, கெட்டவன் சொல்றதையும் கேட்டுக்குவாங்க. கேட்டுக்கிட்டு அவங்களுடைய போகக்கூடிய வழி நம்மளுடைய சிந்தனை நேர்மையான வழி அப்படின்னா அந்த நேர்மையான வழியில போகக்கூடிய வழிகள் உண்டு. இதுதான் மிதுன ராசியினுடைய தன்மை. அப்ப அவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மிதுன ராசிக்கு இந்த மாத பலனானது, இந்த டிசம்பர் மாத பலனானது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல விஷயம்னே சொல்லலாம். ஒரு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிறக்குது அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விடிவு காலம் வந்துருச்சுன்னு முடிவு பண்ணிக்கங்க. உங்களுக்கு இன்னைக்கு சூழ்நிலை உங்களுக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானத்துல வந்து செவ்வாய் பகவான் நீசம் பெற்று இருக்கார். அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆறுக்கும் பதினொன்னுக்கும் உள்ள அதிபதி. அவர் நீசம் பெறுறது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாம் இடமான தனஸ்தானத்துல. அப்ப தனஸ்தானத்துல ஒரு கிரகம் வந்து நீசம் பெறுது அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள், பண வரவு செலவுகள், ஒரு படிக்கக்கூடிய குழந்தைகள், இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஒரு மந்தத்தனம் இருக்கும். அந்த மந்தத்தனம் ரொம்ப நாள் நீடிக்க போறதில்லை. ஒரு மாசம் நாற்பத்தஞ்சு நாள் அவர் தான் அவ்வளவுதான் இருப்பார் செவ்வாய் பகவான். அடுத்து வந்து மூன்றாம் இடத்துக்கு முயற்சி ஸ்தானத்துக்கு போயிடுவாரு. அவர் போறாருன்னா உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் திருவினையாகும். அப்ப அதுதான் அவருடைய நிலை. உங்களுக்காக வந்து பாத்தீங்க அப்படின்னா பத்துக்கும் ஏழுக்கும் உள்ள அதிபதி வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு பகவான். அவர் பன்னெண்டாம் இடத்துல இருந்து வக்ரம் பெற்று உங்களுடைய நான்காம் இடம், ஆறாம் இடம், எட்டாம் இடம். அதாவது ஒரு கிரகம் நல்ல நிலைமையில இருந்து பாக்குது அப்படின்னா இந்த இடத்த பாக்குறது அப்படின்னா பாக்குற இடத்துக்கான ஒரு பலன் உண்டு. அவர் வக்ரம் பெற்று பாக்குறாரு அப்படின்னா அப்ப எப்படி இருக்கும் அப்படின்னா உங்களுடைய நாலு அப்படிங்கிறது வீடு, மனை, வண்டி, வாகனம், தாய், இந்த மாதிரி எல்லாம் குறிக்கக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்த வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சுபக்கிரகம் பார்க்கும் பொழுது ஒரு பணம் காசு விரயஸ்தானத்துல கொண்டு போய் நம்மளை இழுத்து விடுது அப்படின்னா அது என்னைக்கு கைக்கு வந்து சேராத முதலீடு. இதே வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சுபஸ்தானத்துல வந்து ஒரு திருமணம் சார்ந்த விஷயங்கள், ஒரு சுப செலவான ஒரு விஷயங்கள்லாம் கொண்டு போய் இட்டு ஒரு வீடு கட்டுறது, வண்டி வாகனம் வாங்குறது, இந்த மாதிரி ஒரு முதலீடு பண்ணும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில அது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அப்ப அந்த மாதிரி உள்ள ஒரு சூழ்நிலை தான் இந்த நான்காம் இடம். உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்கிறாரு. கடன் வாங்கி லோன் வாங்கி ஒரு தொழில் பண்றதா இருக்கட்டும், வண்டி வாகனம் வாங்குறதா இருக்கட்டும், டீவு கட்டுறதா இருக்கட்டும், ஒரு வீட்டுக்கு லோன் கட்டுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா கடன் வாங்கி நீங்க பண்றீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். அந்த கடன் அடபடும். அப்ப இதுக்கு உண்டான வழிகள் இந்த ஆறாம் இடத்தையும் சுபக்கிரகம் பார்ப்பதனால். அப்ப சுபக்கிரகம் பார்க்கறது பார்க்காதது இது எல்லாமே நமக்கு நல்லது நடக்குமா? ஒரு தனி மனித ஜாதகத்துல நல்லது நடக்குது கெட்டது நடக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் இயல்பான விஷயம். உங்களுக்கு நல்லது நடக்குமா இல்ல கெட்டது நடக்குமா? அவரவருடைய பிறப்பு முதல் இறப்பு வரை வந்து பாத்தீங்க அப்படின்னா தொண்ணூறு சதவீதம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருடைய கர்ம வினையை பொறுத்தே நடக்குது. இந்த பத்து சதவீதம் அப்படிங்கிறது நீங்க என்ன பண்றீங்க, என்ன தொழில் பண்றீங்க, நல்லது என்ன பண்றீங்க, கெட்டது என்ன பண்றீங்க, அதனுடைய கர்ம வினையை பொறுத்து தான் அமையுது. அப்ப நூறு பெர்சன்ட்மே உங்களுடைய வாழ்க்கை உங்கள் கையிலேயே இருக்கு அப்படிங்கறதான் ஒரு விதி. அப்ப அதை பொறுத்தளவுக்கு எப்படி இருக்கும்? கண்டிப்பா வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க செய்யக்கூடிய பாவ புண்ணியங்களா இருக்கட்டும், நன்மைகளா இருக்கட்டும், எல்லாமே உங்களுக்கு திருப்பி கிடைக்கும். இதுலயும் முன்ஜென்ம கர்மா அப்படிங்கிறது வந்து பெரிய விஷயம். உங்களுடைய விதி ஜாதகத்துல கிரகங்களுடைய அமைப்பு நல்ல நிலையில இருக்கு அப்படின்னா எந்த விதமான கவலையுமே இல்லை. இதே சரியா இல்லை, லக்னம் நல்லா இல்லை, லக்னாதிபதி நல்லா இல்லை, ராசி இல்லை, ராசிநாதன் நல்லா இல்லை அப்படின்னா எப்படி இருக்கும்? எத்தனை நல்ல கிரகங்கள் பார்த்தாலும் அவருக்கு அவ்வளவு ஒரு சிறப்பை தராது. நம்ம ஸ்டடியா இருந்தா தானே அடுத்து கிடைக்கக்கூடிய விஷயத்த ஸ்டடி பண்ணுவோம். அது ஸ்டடியாவே இல்லை அப்படின்னா என்ன நடக்கும்? கோட்டை விட்டுருவோம். அப்போ உங்களுக்கு உங்களுடைய விதி ஜாதகத்துல சுக்கிரன், சந் வளர்பிறை சந்திரன், புதன், குரு இதெல்லாம் ஒரு நல்ல நிலைமையில இருக்கு. அந்த தசாபுத்தி காலங்கள் ஒரு சம்பவத்தை சுட்டி காட்டக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா ஒரு நல்ல நிலைமை, ஒரு நல்லது நடக்க போகுது, அந்த விஷயத்தை சுட்டி காட்டக்கூடிய ஒரு விஷயம் எது அப்படின்னா தசாபுத்தி. உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி நல்லா இருக்கணும், வரக்கூடிய கோச்சாரங்கள் அதை விட நல்லா இருக்கணும். அப்போ உங்களுடைய வாழ்க்கையில என்னாத சனியினுடைய தாக்கம் நடந்தாலும் சரி, வக்ரம் பெற்றாலும் சரி, நீசம் அடைஞ்சாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்தாலும் சுகபோகமா சிறப்பா போய்கிட்டே இருக்கும்.
அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு கிரகம் எல்லாருக்குமே நல்லதை செய்யறது இல்லை, ஒரு கிரகம் எல்லாருக்கும் கெட்ட விஷயத்தையும் செய்யறது இல்லை. அவரவருடைய கர்ம வினையை பொறுத்து அமையக்கூடிய விஷயங்களை பொறுத்து நல்லது நடக்கும், கெட்டது நடக்கும். ஒருவருக்கு நல்ல நிலைமையில இருக்கு, பெரிய கோடீஸ்வரர் யோகத்துல நல்ல லெவல்ல வந்துட்டார். ஒரு விஷயத்த வந்து பார்த்து பார்த்து அவர் செய்யும் போது அவருடைய வாழ்க்கையில பெற்ற செல்வங்களை இழக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்காது இல்லையா? ஆனால் ஒருவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா லோ லெவல்ல ஒண்ணுமே கிடைக்கல, வழிகளே இல்லை அப்படின்னா அப்பத்தான் அவருடைய ஜாதகத்தை பார்ப்போமோ, நமக்கு நேரமே ச ஒண்ணுமே சரியா இல்லையே அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை தோணும். அந்த ஜாதகத்தினுடைய அமைப்பில் உங்களுடைய விதியினுடைய அமைப்பில் நல்ல விஷயங்கள் நடக்குது, கெட்ட விஷயங்கள் நடக்குது அப்படின்னா நம்ம தான் முதல்ல சொன்னோம் தொண்ணூறு சதவீதம் உங்களுடைய கர்ம வினையை பொறுத்து. ஆனால் அதையுமே மாற்றக்கூடிய சக்தி உங்களுக்கு உண்டு. ஒரு நல்ல விஷயங்கள் செய்யறது, பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிக்கிறது, நல்ல ஹோரையில ஒரு விஷயங்கள் செய்யறது, சுபகாரியங்கள் செய்யறது, ஒருவருக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு மனநிலையை ஏத்துக்கிறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாமே ஒரு மனநிலை வந்து உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்துறீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையிலும் சகல விதமான செல்வங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு, வெற்றி வாய்ப்புகள் உண்டு. பிரம்ம முகூர்த்தத்துல காலையில எந்திரிக்கிறது அப்படிங்கிறது பிரம்மனுடைய நேரம் அப்படிங்கிறது இல்லை. பிரம்மம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆக்கல் அழித்தல் இந்த மாதிரி சொல்லக்கூடிய ஒரு விஷயங்கள்ல அது ஒண்ணு, ஆக்கல்னு அர்த்தம். அந்த ஒரு விஷயங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா பிரம்மம் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம். அந்த முகுர் அந்த ஒரு முகூர்த்தமான நேரங்கள்ல செயல்படுறது, ஒரு தொழில் பண்ணக்கூடியவரா இருக்கட்டும், வண்டி வாகனங்கள் ஓட்டுறவரா இருக்கட்டும், வெளியூர் வெளிநாடு போறவரா இருக்கட்டும், வேலைக்கு போறவரா இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு நேரம், அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் ஒரு ஆறு மணிக்கு முன்னாடியே அஞ்சு மணி நாலரை இந்த மாதிரிலாம் ஒரு சில விஷயங்கள், ஒரு குளிச்சுட்டு சாமி கும்பிடுறது, ஒரு சில விஷயங்கள் கடைபிடிக்கணும். அது உங்களுக்கு எந்த வகையிலையும் கெடுதலை உண்டு பண்ணாது, நல்ல மாற்றத்தை உண்டு பண்ணும் உங்களுக்கு. அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா இரண்டாம் இடம் அப்படிங்கிறது வக்ரம் பெறதுனால படிப்பு ஸ்தானம், ஒரு குழந்தைகளுடைய படிப்பு, இந்த விஷயங்கள்லாம் கூட மந்தப்படுத்தும். அப்ப அது எல்லாமே நல்ல மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு நேரங்களாகவும் நம்மளுடைய விஷயங்களும் இருக்கு. அதைத்தான் நம்ம சொல்றோம், லக்னமோ லக்னாதிபதியோ ராசியோ ராசிநாதனோ ரெண்டுமே நல்லா இருக்கணும். சூரியனை மையமா வச்சு எடுக்கக்கூடிய ஒரு விஷயம் லக்னம், சந்திரனை மையமா வச்சு எடுக்கக்கூடிய ஒரு விஷயம் ராசி. இதுதான் ரெண்டுமே வந்து நல்ல நிலையில இருக்குன்னா அவங்களுக்கு எந்த வகையில கஷ்டம் வரப்போகுது? வராது.
உங்களுக்கு நான்காம் இடத்தை பார்க்கிறாரு, ஆறாம் இடத்தை பார்க்கிறாரு, எட்டாம் இடத்தை பார்க்கிறாரு. கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு இருக்கு, நடந்துகிட்டு இருக்கு, உடல் ரீதியா பிரச்சனை இருக்கு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு அப்படின்னா இந்த விஷயத்தை சரி பண்ணக்கூடிய ஒரு விஷயம் சுபக்கிரகம் பார்ப்பதினால். அப்ப அந்த சுபக்கிரகம் பார்க்கறதுனால கோர்ட்டு சம்பந்தமான விஷயம் உங்களுக்கு சாதகமா நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. சொத்து சம்பந்தமான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. பாக பிரிவினைகள்ல பிரிச்சு எடுத்துக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமா நடக்க வாய்ப்பு உண்டு. அப்போ ஒரு சில விஷயங்களை வந்து நமக்கு சாதகமா மாத்திக்கிறதுக்கான ஒரு வழிவாய்ப்பு இந்த குருவினுடைய சுபக்கிரகத்தினுடைய பார்வைகள். அவர் இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய பார்வைக்குத்தான் பலன் அதிகம்னு சொல்றாங்க. அப்ப அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு பார்த்தால் கோடி நன்மை. அப்ப அந்த குருவாகப்பட்டவர் முற்றிலும் சுபக்கிரகம், அவர் தேவகுரு. தேவகுரு பார்க்கும் பொழுது அவருடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப சிறப்பாக தான் இருக்கும். அதுல எந்த குறைபாடுகளுமே வர வாய்ப்பு இல்லை. ஒவ்வொரு கிரகத்துக்குமே ஒவ்வொரு வகையான பார்வை உண்டு. அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு நடக்கக்கூடிய ஒரு விஷயம், இந்த மிதுன ராசி, மிதுன ராசிக்கு முதல் நட்சத்திரம் மிருகசீரிச நட்சத்திரம். மிருகசீரிசம் என்பது செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரம். அந்த செவ்வாய் பகவான் தான் உங்களுக்கு ரெண்டுல போய் நீசம் அடைஞ்சிருக்காரு. அப்போ உங்களை பொறுத்த அளவுக்கு நிதானமான பேச்சுவார்த்தைகள், நிதானமற்ற செயல்கள்ல போகக்கூடாது. வண்டி வாகனங்கள் கவனமா ஓட்டுறது. அப்ப எல்லா விஷயமே இந்த மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கணும் அப்படின்னா நிதானத்தோடு பேசுறது, கணவன் மனைவி உறவுகள்ல விட்டு கொடுத்து போறது, பேச்சுவார்த்தை தேவையில்லாததை பேசுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இல்லாம ஒரு நல்ல விஷயங்கள் பண்றீங்க அப்படின்னா திருமணம் சார்ந்த விஷயங்கள், மறுமணம் சார்ந்த விஷயங்கள், காதல் திருமணங்கள். உங்களுக்கு வந்து பதினோராம் இடத்து அதிபதி தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் நீசம் பெற்றிருக்காரு. அதனால ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. பதினோராம் இடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா யாருக்கும் வலுக்கணும் அப்படிங்கிறது ஒரு அவசியம் இல்லை. அது வந்து பெரும் பணம் பெரும் சொத்து இருந்தாலும் இரண்டாம் தாரத்துக்கு உரிய இடமும் அதுதான். அப்ப ரெண்டு தாரம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு அவ்வளவு ஒரு சிறப்பான ஒரு விஷயமே இல்லை. அது அவரவருடைய சூழ்நிலையை பொறுத்து. அது எல்லாம் தாண்டி இந்த கிரகங்களுடைய அடிப்படையில எல்லா கிரகத்துக்குமே ஒரு நல்ல மாற்றங்கள் உண்டாகிறதுனால இந்த மிருகசீரிச நட்சத்திரத்துக்கு வழி வாய்ப்புகள் உண்டு. முருகப்பெருமானுடைய வழிபாடு செய்யறது உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை உருவாக்கும். திருவாதிரை அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ராகுடைய நட்சத்திரம். இந்த ராகு பகவான் உங்களுக்காக பத்தாம் இடத்துல தொழில் ஸ்தானத்துல இருக்காரு. பத்துல வந்து ஒரு பாவி கிரகம் இருக்கிறது நல்லதை செய்யும் அப்படிங்கிறது கணக்கு. ஒரு தொழில் சம்பந்தமான விஷயங்கள், ஒரு தொழில் பண்றவர் ரெண்டு தொழில் பண்றது, தொழில் வந்து மேன்மை அடைகிறது, வருமானங்களை கூட்டிக்கிறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாமே மாற்றத்தை உருவாக்கும். அதையும் தாண்டி இந்த புனர்பூச நட்சத்திரம் என்பது வந்து பாத்தீங்க அப்படின்னா மூன்று பாதங்கள் அதுல வருது. புனர்பூச நட்சத்திரம் குருவுடைய நட்சத்திரம். குரு பகவான் உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடமான அசுபஸ்தானத்துல வந்து வக்ரம் பெறதுங்கிறது மைனஸும் மைனஸும் பிளஸ்ஸுங்கிற மாதிரி, அதாவது கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம்னு தான் சொல்லலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இது வரைக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க பெரிய லெவல்ல ஒரு மாற்றத்தை உருவாக்குறதுக்கான வழி வாய்ப்புகள் கிடைக்கல. ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல நிலைமையில இருந்திருக்கலாம். எல்லாருமே அந்த நல்ல நிலைமைக்கு போறதுக்கான வாய்ப்புகள் கம்மியா இருந்துச்சு. இந்த மாற்றங்களை உருவாக்கக்கூடிய ஒரு காலகட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சா இருக்கும் உங்களுக்கு. இந்த பன்னெண்டாவது மாசமே உங்களுக்கு அந்த மாற்றங்கள் வர்றதுக்கான வழி வாய்ப்புகள் உண்டு. வாய்ப்புகளை பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.